Welcome to Senthur Vasumathi kitchen.
இன்றைக்கி ஈவினிங் ஸ்பெஷல் செந்தூர் வசுமதி கிச்சனில் potato pan cake with mushroom and chilli sauce. அதில் பொட்டேட்டோ ஃபஸ்ட்டு திருவிட்டுருக்கா என் சின்ன பொண்ணு. ஒரு ½ கேஜி பொட்டேட்டோ நல்லா வேக வைக்காமல், வேக வைக்க தேவையில்லை, தோலை உரித்து தோலை நம்ம ஃபுல்லாக இது பண்ணி எடுத்துகிட்டு, வேக வைக்கல, பச்சை கிழங்கு தான், அதை அப்படியே தோலை சீவி எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கை வந்து துருவிட்டுருக்கா. அப்புறமா 3 வெங்காயம், சும்மா பூண்டு ஒரு 4 பூண்டு போதும், 3 வெங்காயம். ஓகேவா? உப்பு நம்ம தேவையான அளவு போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இதை அப்படியே நம்ம தோசைக்கல்ல பேன் கேக் மாதிரி ஊற்ற வேண்டியதான். கொஞ்சம் இதாக இருக்கும், பார்க்கலாம். பேன் கேக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் இதை உருளைக்கிழங்கு கட்லெட் மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, ப்ளெயின் உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், உப்பு, ஒரு 4 பூண்டு, அவ்வளோதான் இதோட இதுவே, வேறு எதுவுமே போடல. நல்லா தட்டி விட்டுட்டு எண்ணெய் மட்டும் சுற்றி ஊற்றணும். இது நம்ம குறைச்ச தீயில கொஞ்சம் நேரம் அப்படியே வேக வைக்கணும். இப்போ நம்ம குறைச்ச தீயில மூடி வச்சுருக்க போகிறேன்.
தான் இருக்கு.
கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு அப்புறமா மூடி எடுத்துக்கலாம். திருப்பி மூடி வைக்க போகிறேன்.
அவங்க இங்கே வந்து அழைச்சிட்டாங்களா இல்லை அங்கே போனீங்களா?
அங்கே தான் போனோம்.
என்ன?
சைனா.
இப்போ ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு மாற்றி போட்டிருக்கோம். இதுவும் கொஞ்சம் நம்ம வேணால் மூடி வச்சிடலாம். ஏன்னா இல்லை உருளைக்கிழங்கோட பச்சை வாசனையும் வெங்காயத்தோடதும் கொஞ்சம் போகணும். மூடி வச்சிடலாம். அதுக்கு சாஸ் ரெடி பண்ணணும். சோயா சாஸில் 2 பச்சை மிளகா சில்லி அப்படியே நம்மளுக்கு அப்படியே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட லெமன் புழிஞ்சு ஆட் பண்ண போகிறேன். லெமன் புழிஞ்சிட்டேன். அதில் ஏற்கனவே கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். நம்ம வந்து இதில் ஒரே ஒரு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று இதில் போட போகிறோம். அடுத்து இதில் மஷ்ரூமை வேக வச்சு அடிஷ்னலாக அதில் நான் சேர்க்க போகிறேன். ஓகேவா? இப்போ இதில் லெமன் புழிஞ்சாச்சு. அடுத்தது இன்னும் வெங்காயம் மட்டும் போடணும். வெங்காயம் போட்டாச்சு. இதில் லெமனுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். லெமன், சோயா சாஸ், வெங்காயம். வினிகர் வந்து இது சோயா சாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்க்க வேண்டியிருக்கும், சேர்க்கலாம், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம். நைஸாக அரிஞ்சு போட்டு அந்த சாஸில் போடுறதுக்கு. இந்த சாஸில் மஷ்ரூம் எடுத்து போட போகிறோம். மஷ்ரூம் வெந்துச்சு. அதில் ஏற்கனவே கொஞ்சோண்டு சில்லி பவுடரும் உப்பும் போட்டிருக்கேன் நான். உப்பு மஷ்ரூமுக்கு தேவையான உப்பும் போட்டாச்சு. நம்ம இதை டேஸ்ட் பண்ணிட்டு இன்னும் வேணால் கொஞ்சம் நம்ம சோயா சாஸை சேர்த்துக்கலாம். சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்தோம். காரமும் பத்தலை, அதனால் இன்னும் ஒரு பச்சை மிளகா, முதல்ல 2 போட்டோம், இப்போ இன்னும் ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இதுவும் இந்த உருளைக்கிழங்கும் காம்பினேஷன். இப்போ
ம்.
நான் ரெண்டு சைடு வந்துச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு இந்த சாஸை நம்ம ஊற்ற போகிறோம். சாஸ் ஊற்றிட்டோம். இதை டேஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.